கைத்தட்டல் கொடுத்துடலாமா?
கழக தோழர்களுக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள். இன்னைக்கு இங்க பர்மிஷன் வாங்குறதுக்கு மட்டும் நாங்க எவ்வளவு பாடுபட்டோன்றது இங்க நசரத்பேட்டை கிளைக்கும் ஒன்றியத்தை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் மட்டும்தான் தெரியும். அதனால வந்து எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னா இந்த மீட்டிங் மாதிரி நாங்க 10 மீட்டிங் வைப்போம் இதே இடத்துல. அந்த உறுதியோட இருந்தோம். ஆனா தயவு செய்து எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. இங்க எங்களுக்கு பர்மிஷன் வழங்கின அனைத்து கவர்மெண்ட் நிர்வாகிகளுக்கும் ரொம்ப நன்றி. மகளிர் தின வாழ்த்துக்களுக்காக இங்க வந்திருக்கோம் அனைவருக்கும். சிறந்த மகளிர்களுக்காக இப்போ நிறைய பேர் பத்தி பேசினாங்க. ஆனா வந்து சிறந்த மகளிர்ன்றது நம்ம எல்லாருமே தலை சிறந்த மகளிர் தான். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு குடும்பத்தை நடத்திட்டு போறது பெரிய ஒரு சாதனை தான் நம்மளுக்கு. அதுல இருந்து நடுவுல வெளியே வந்தவங்களை பத்தி இப்ப நிறைய பேர் பேசுறாங்க. ஆனா வந்து நம்ம எல்லாரும் வெளியே வராத இருக்கிறோம். அந்த வெளியே வர்றதுக்காக நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு தான் நம்ம கழகத்துல நம்ம அங்கீகாரப்பட்டிருக்கோன்றத இந்த இடத்துல உறுதிக்கு உறுதியா எடுக்கிறேன் நானு. நம்ம எல்லாருக்கும் மகளிருக்காக எவ்வளவு சிறப்பு கொடுத்திருக்காருன்றது நம்ம தளபதி. அதை நம்ம உபயோகிச்சு நம்மள மாதிரி இருக்கிற மகளிர் அனைவரையும் வெளியே கொண்டு வந்து 2026 அடிக்கணும். அதுதான் பெரிய விஷயமே. நம்ம எல்லா மகளிரும் அண்ணனுக்கு உறுதுணையா நின்று சப்போர்ட்டா இருந்து எல்லா ஓட்டு வாக்காளர்களையும் ஓட்டு வாங்கி கொடுத்து 2026 நம்மளுடைய கோட்டையா மாத்தணும். இனிமேல் அடுத்தடுத்து எல்லாமே 2026ல இருந்து எல்லா ஆட்சியும் நம்மளுடைய ஆட்சியாக மட்டும்தான் இருக்கணும். திமுக ஆட்சியை ஒழிக்கணும். அதுதான் நம்ம குறிக்கோள். மகளிர் அனைவரும் இங்க அதை சபதம் எடுப்போம். அதுதான் நம்ம வெற்றிக்கான அடையாளம். நன்றி, வணக்கம்.
Mister Godwin.